கோவக்காய் எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாமா? தொக்கு பண்ணலாம். தண்ணி ஊற்றாமல் எப்படி தொக்கு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கோவக்காய் இந்த மாதிரி எடுத்து நல்லா கழுவிட்டு இதை மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை, வெங்காயம் தக்காளி இது மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கடுகு, மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், உப்பு. ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு போட்டுருங்க. கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துட்டு தக்காளியும் சேர்த்துருங்க. ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். இது மாதிரி நல்லா வதங்கியிருக்கணும். இது பாருங்கள், நல்லா வதக்கணும் வெங்காயம் தக்காளி. தொக்குக்கு நல்லா வதக்குனா தான் நல்லாயிருக்கும். இப்போ கறிவேப்பிலை சேர்த்துடலாம். கறிவேப்பிலை சேர்த்துட்டு இன்னும் நல்லா வதக்குங்க. ஏற்கனவே நான் கோவக்காய் போட்டிருக்கேன். அது வந்து நான் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். இது தண்ணி ஊற்றாமல் எப்படி வேகுதுன்னு பாருங்கள். இது தயிர் சாதத்துக்கு மட்டும்தான் ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. கறிவேப்பிலை நல்லா வதங்கினா உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிடுங்க. நல்லா இது மாதிரி வதக்குங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா வதக்கிட்டே இருங்க. வேகமாக வச்சு வதக்காதீங்க, ஸ்லோவாக வச்சு வதக்குங்க. இப்போது கோவக்காய் சேர்த்துடலாம். அலசி தண்ணி எடுத்து வச்சிருக்கிற அந்த கோவக்காய் எடுத்து சேர்த்துடலாம். நம்ம உருளைக்கிழங்கு சிப்ஸு செய்வோம் பாருங்கள், தண்ணி ஊற்றாமல் அதே மாதிரி. ஆனால் இதில் வெங்காயம் தக்காளி சேர்க்கணும். அப்போ தான் இது நல்லாயிருக்கும். நல்லா இது மாதிரி எண்ணெயிலே வதக்கணும், தண்ணியே ஊற்றக்கூடாது. இப்போது மஞ்சாத்தூள் சேர்த்துடலாம். மஞ்சாத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ காயை இது மாதிரி வதக்கிட்டு இப்போ மிளகாத்தூள் சேர்த்துடலாம்.
மிளகாத்தூளும் சேர்த்தாச்சு. அதையும் நல்லா வதக்கிட்டு பாருங்க, இந்த மாதிரி நல்லா ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடணும். தண்ணியே ஊற்றக்கூடாது. அப்படியே இந்த எண்ணெயில் தான் வதக்கி வதக்கி வேக வைக்கணும். இது தயிர் சாதத்துக்கு சாப்பிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வதங்கிடுச்சு பாருங்கள். இன்னும் நல்லா வதங்கணும். பாதி வதங்கிடுச்சு பாருங்கள். இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எண்ணெயிலே வதக்கிறதால இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் விட்டு நல்லா வதக்கிட்டு இறக்கிடலாம். இது தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செய்துட்டு தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. நீங்களும் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.